ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்து இந்த நோன்பை நாம் நோற்போம் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிற முதல் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாள்? எவ்வளவு அழகு பாருங்கள். நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் என்பதற்கு ஒரு முகமன் கூறிவிடுகிறாள் நாச்சியார். நாங்கள் எங்கே இருக்கிறோம் தெரியுமா? ஆயர்பாடியில். ஆண்டாளுக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருந்திருக்க வேண்டும். உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அதே மனக்குறைதான். பிறந்ததுதான் பிறந்தோம், கண்ணன் வாழுகிற காலத்தில் பிறந்திருக்க மாட்டோமா? சரி, அதற்குத்தான் கொடுத்து வைக்கவில்லை. குறைந்தபட்சம் கண்ணன் பிறந்த ஆயர்பாடியில், கண்ணன் வளர்ந்த ஆயர்பாடியில், கண்ணன் ஓடி விளையாடிய ஆயர்பாடியில் நாம் பிறந்திருக்க மாட்டோமா? அப்படி பிறந்திருந்தால் இதோ இந்த இடத்திலேதான் கண்ணன் நின்றான் என்று அந்த இடத்திலே போய் நின்றிருக்கலாம். இந்த இடத்திலேதான் கண்ணன் ஓடியாடினான் என்று நாமும் போய் ஓடி ஆடி இருந்திருக்கலாம். அதுதான் இல்லை, யமுனை நதிக்கரையில் போய் உட்கார்ந்து இங்கேதான் கண்ணன் விளையாடினான் என்று மகிழ்ந்திருக்கலாம். இப்படியெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்காமல் போய்விட்டனவே என்கிற வருத்தம் இருக்கிறதா இல்லையா? அந்த வருத்தத்தை இப்போது ஆண்டாள் போக்குகிறாள். எப்படி போக்குகிறாள்? நாம் இருப்பது ஆயர்பாடி என்று ஒரு கற்பனையில் நம்மை கொண்டு போய் ஆயர்பாடியில் நிறுத்தி விடுகிறாள். ஆண்டாள் நாச்சியாரை பொறுத்தவரையில் அவள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தவள். ஆனால் எங்கே நோன்பு என்று கேட்டபோது சொல்லுகிறாள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். மார்கழி திங்கள் பிறந்து விட்டது, வாருங்கள் நாமெல்லாம் போய் பாவை நோன்பு நோற்கலாம் என்று அழைக்கிறாள். போதுமினோ நேரிழையீர், நீங்களெல்லாம் நிறைய அணிகலன்களை அணிந்து கொண்டிருக்கிறீர்களே. நேர் இழையீர் என்றால் அணிகலன்களை ஆபரணங்களை அணிந்து கொண்டிருக்கிற பெண்கள் என்று பொருள். போதுமினோ, போதுமினோ என்றால் வாருங்கள் என்று அர்த்தம். போதர்கின்றேன் என்றால் வருகின்றேன். இது பழைய தமிழ்ச் சொல். போதுமினோ, நீங்களெல்லாம் வாருங்கள். நாம் எங்கே போகிறோம் தெரியுமா? எல்லோருமாகச் சேர்ந்து பாவை நோன்பு நோற்கப் போகிறோம். எதற்கு? கண்ணன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. யாரை அழைக்கிறாள்? ஆய்ப்பாடி செல்வச் சிறுமிகளை. ஆயர்பாடியிலே இருந்தவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களா என்று ஒரு வினா எழலாம். ஆயர்பாடியில் மாடுகள் இருந்தன. அந்த காலத்து வாழ்க்கை முறையில் மாடுகள், அந்த மாடுகளிலே இருந்து கிடைக்கக்கூடிய பால், தயிர் இவைதாம் மிகப்பெரிய செல்வம். மாடு என்கிற வார்த்தைக்கே செல்வம் என்றுதான் பொருள். சரி, அது அந்த காலத்து வாழ்க்கை முறை. அது மாத்திரமல்லாமல் மாடு என்பதற்கு வேறு எந்த வகையிலே செல்வம் என்று பொருள் கொள்ளலாம்? இப்போது யாராவது அப்படி இருந்தால் அவர்களிடத்தில் எல்லா விதமான செல்வமும் இருக்கிறது என்று சொல்லிவிடுவோமா? ஆனால் கண்டிப்பாக சொல்வோம். எப்படி சொல்வோம் தெரியுமா? கடவுளுடைய அருள், கண்ணனுடைய அருள் அங்கே இருக்கிறது, எனவே அவர்கள்தாம் செல்வந்தர்கள். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டுமென்றால், ராவணனால் விரட்டி அடிக்கப்பட்ட விபீஷ்ணன் வந்தபோது அதை பார்த்து கொண்டிருந்த வால்மீகி முனிவர் ஸ்ரீமான் என்று குறிப்பிட்டார். ராவணன் விரட்டிவிட்டான், கையிலே ஒன்றுமில்லை, பணமில்லை, பதவி இல்லை, அதிகாரமில்லை, எந்த செல்வமும் வராமல் தனியாக வந்து கொண்டிருக்கிற அந்த விபீஷ்ணனை பார்த்து வால்மீகி இப்படி சொல்கிறாரே என்று கேட்கலாம். ஆமாம், பணமும் பதவியும் அதிகாரமும் இல்லை செல்வம். அந்த செல்வம் எது தெரியுமா? கண்ணனுடைய அருள், ராமனுடைய அருள். அதனாலேதான் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாள். இந்த பாவை நோன்பை நோற்றால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு நாராயணன் பரிசு கொடுப்பான். எந்த நாராயணன்? ஸ்ரீமன் நாராயணன் என்கிற போது எந்த நாராயணன் என்று விளக்குகிறாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கையிலே வேலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபன். மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து கொண்டு போகக்கூடியவர்கள் ஒருவேளை பகைவர்களால் ஏதாவது ஆபத்து வந்தால் என்பதற்காக கையிலே கூர்மையான ஆயுதங்களை வைத்திருப்பார்கள். ஆனால் கொடுந்தொழிலன் எப்படி? நந்தகோபன் எப்படி தெரியுமா? நடந்து போகும்போது புல் தரை மீது நடந்து போனால் அந்த புல்லுக்கு கூட நோகாது, அப்படி மென்மையாக நடக்கக்கூடியவர். ஆனால் அவரே கொடுந்தொழிலனாக மாறிவிடுவார். எப்போது என்று கேட்டால் கண்ணனுக்கு ஆபத்து வந்தால்.
ஒரு முறை சின்ன குழந்தையாக கண்ணன் தொட்டிலில் கிடக்கும் போது ஒரு சம்பவம் நடந்தது. அந்த தொட்டிலுக்கு கீழே அந்த பக்கத்தில் ஒரு சின்ன எறும்பு ஊர்ந்து போயிற்று. அதை பார்த்த நந்தகோபர் என்ன செய்தார்? அப்படியே பாய்ந்து போய் ஏதோ சிங்கத்தோடு சண்டை போடுவதைப் போல அந்த ஒரு சிற்றெரும்பு அதை பிடித்து ஒரு நசுக்கு நசுக்கினார். ஏன் அவ்வளவு கோபம்? அந்த எறும்பு என்ன செய்துவிடும் என்றால், கண்ணனை கடித்து விட்டால் அது பெரிய ஆபத்து என்கிற எண்ணம் அவருக்கு. கண்ணன் மீது இருக்கக்கூடிய பாசம், ஒரு சின்ன எறும்பு கூட கண்ணன் பக்கத்தில் வரக்கூடாது என்று எண்ணியவர். அதனால்தான் கூர்வேல் கொடுந்தொழிலன், ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அழகான கண்களை கொண்டவளான யசோதையின் அழகான இளம் சிங்கம் போன்ற மகன். யசோதைக்கு கண்கள் அழகு, அவள் பேரழகி, அதனால் கண்கள் அழகு. இன்னொரு காரணம் அவளுடைய கண்கள் அழகாக இருப்பதற்கு, அவள் எப்போதும் கண்ணனை பார்த்து கொண்டே இருந்தாள். கண்ணன் எங்கே போனாலும் யசோதை அந்த திசையை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பாள். ஒரு தாய் அப்படித்தானே செய்வாள். மிகப்பெரிய கல்யாண கூட்டத்தில் கூட தன்னுடைய குழந்தை எங்கே இருக்கிறது என்று அந்த தாய் பார்த்து கொண்டே இருப்பாள் இல்லையா? அப்படித்தான் யசோதை கண்ணனை பார்க்க பார்க்க கண்ணனுடைய அழகெல்லாம் அவளுடைய கண்களில் போய் ஒட்டி கொண்டு விட்டது. ஏறார்ந்த கண்ணி. கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான். கரிய நிறமேனி, செம்மையான கண்கள். ஆனால் அதே சமயத்தில் ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன், இரண்டும் சேர்ந்தால் எப்படியோ அப்படிப்பட்ட முகம் கொண்டவன். அது எப்படி சாத்தியம் என்கிறீர்களா? நல்லவர்கள் இருக்கிற பக்கத்தில், தர்மத்தின் பக்கத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் பக்கத்தில் கண்ணன் குளிர்ச்சியை காட்டுவான். அதே கண்ணன் யாராவது அதர்மமாக நடந்து கொண்டால், தவறு செய்தால் அவர்கள் பக்கத்தில் கதிரவனின் வெப்பத்தை காட்டுவான். அதனாலேதான் கதிர் மதியம் சேர்ந்தது போல இருக்கக்கூடிய முகத்தை கொண்டவன். கதிர்மதியம் போல இருக்கிற அந்த முகத்தை கொண்ட நாராயணன் இந்த பாவை நோன்பை நாம் நோற்றால் நமக்கு நல்ல பரிசுகளை தருவான். பாரோர் புகழும்படியாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும். வாருங்கள், பாவை நோன்பை நோற்கலாம் என்றுதான் ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாள். அவளோடு போய் நாமும் சேர்ந்து கொள்ளலாம். வாருங்கள்.